ஓம் dhanvantri பகவானே potri. ஓம் திருப்பாற்கடலில் உதித்தவரே potri. ஓம் தீர்க்காயுள் தருபவரே potri. ஓம் துன்பத்தை துடைப்பவரே potri. ஓம் அச்சம் போக்குபவரே potri. ஓம் அஷ்டாங்க யோகியே potri. ஓம் அபயம் அளிப்பவரே potri. ஓம் அன்பு கொண்டவரே potri. ஓம் அமரர் தெய்வமே potri. ஓம் அகிலம் புகழ்வோனே potri. ஓம் அட்சய பாத்திரமே potri. ஓம் அருளை வழங்குபவரே potri. ஓம் அடைக்கலம் தருபவரே potri. ஓம் அழிவற்றவரே potri. ஓம் அழகுடையோனே potri. ஓம் அமிர்த கலசம் ஏந்தியவரே potri. ஓம் அமைதியின் வடிவே potri. ஓம் அல்லல் தீர்ப்பவரே potri. ஓம் அனைத்தும் அறிந்தவரே potri. ஓம் அண்டமெல்லாம் நிறைந்தாய் potri. ஓம் ஆயுர்வேத தலைவரே potri. ஓம் ஆரோக்கியம் தருபவரே potri. ஓம் ஆயுள் பலம் நீட்டிப்பாய் potri. ஓம் ஆயுதக்கலை நிபுணரே potri. ஓம் ஆத்மபலம் தருபவரே potri. ஓம் ஆசாபாசம் அற்றவரே potri. ஓம் ஆனந்த ரூபனே potri. ஓம் ஆகாய தாமரையே potri. ஓம் ஆற்றலின் வடிவே potri. ஓம் உள்ளம் நிறைந்தவரே potri. ஓம் உலக இரட்சகரே potri. ஓம் உலகநாதனே potri. ஓம் உலக சஞ்சாரியே potri. ஓம் உலகாள்பவரே potri. ஓம் உலகம் காப்பவரே potri. ஓம் உயிர்களின் காவலரே potri. ஓம் உயிர் தருபவரே potri. ஓம் உயிர்களின் உறைவிடமே potri. ஓம் உண்மை சாதுவே potri. ஓம் எங்கும் நிறைந்தவரே potri. ஓம் எமனுக்கும் யமனானவரே potri. ஓம் எழிலணனே potri. ஓம் எளியார்க்கும் எளியவரே potri. ஓம் எல்லாம் தருபவரே potri. ஓம் எல்லையில்லா தெய்வமே potri. ஓம் எவர்க்கும் நோய் தீர்ப்பாய் potri. ஓம் எல்லா பொருளின் இருப்பிடமே potri. ஓம் எல்லையில்லா பேரின்பமே potri. ஓம் எதற்கும் மருந்தளிப்பாய் potri. ஓம் கண்ணுக்கு கண்ணானவரே potri. ஓம் கருணைக் கடலே potri. ஓம் கருணை அமுதமே potri. ஓம் கருணாகரனே potri.
ஓம் காக்கும் தெய்வமே போற்றி. ஓம் காத்தருள் புரிபவரே போற்றி. ஓம் காருண்ய மூர்த்தியே போற்றி. ஓம் காவிரிக்கரை வாழ்பவரே போற்றி. ஓம் குருவே போற்றி. ஓம் கும்பிடும் தெய்வமே போற்றி. ஓம் ஸ்ரீ dhanvantri பகவானே போற்றி. ஓம் சகல நன்மை தருபவரே போற்றி. ஓம் சகல செல்வம் வழங்குபவரே போற்றி. ஓம் சகல நோய் தீர்ப்பவரே போற்றி. ஓம் சமதத்துவ கடவுளே போற்றி. ஓம் சகிப்புத்தன்மை மிக்கவரே போற்றி. ஓம் சங்கு சக்கரம் ஏந்தியவரே போற்றி. ஓம் சமத்துவம் படைப்பவரே போற்றி. ஓம் சர்வலோக சஞ்சாரியே போற்றி. ஓம் சர்வலோகாதிபதியே போற்றி. ஓம் சர்வேஸ்வரனே போற்றி. ஓம் சர்வமங்கலம் அளிப்பவரே போற்றி. ஓம் சந்திரனின் சகோதரனே போற்றி. ஓம் சிறப்பாற்றல் கொண்டவரே போற்றி. ஓம் சித்தி அளிப்பவரே போற்றி. ஓம் சித்த மருந்தே போற்றி. ஓம் ஸ்ரீரங்கத்தில் வாழ்பவரே போற்றி. ஓம் சுகம் அளிப்பவரே போற்றி. ஓம் சுகபாக்கியம் தருபவரே போற்றி. ஓம் சூரியனாய் ஒளிர்பவரே போற்றி. ஓம் சூளை நோய் தீர்ப்பாய் போற்றி. ஓம் தசவதாரமே போற்றி. ஓம் தீரரே போற்றி. ஓம் தெய்வீக மருந்தே போற்றி. ஓம் தெய்வீக மருத்துவரே போற்றி. ஓம் தேகபலம் தருபவரே போற்றி. ஓம் தேவாதி தேவரே போற்றி. ஓம் தேஜஸ் நிறைந்தவரே போற்றி. ஓம் தேவாமிர்தமே போற்றி. ஓம் தேனாமிர்தமே போற்றி. ஓம் பகலவனே போற்றி. ஓம் பட்டத்துயர் தீர்ப்பாய் போற்றி. ஓம் பக்திமயமானவரே போற்றி. ஓம் பண்டிதர் தலைவரே போற்றி. ஓம் பாற்கடலில் தோன்றியவரே போற்றி. ஓம் பாத பூஜைக்குரியவரே போற்றி. ஓம் பிராணிகளின் ஜீவாதாரமே போற்றி. ஓம் புருஷோத்தமனே போற்றி. ஓம் புவனம் காப்பவரே போற்றி. ஓம் புண்ணிய புருஷரே போற்றி. ஓம் பூஜிக்கப்படுபவரே போற்றி. ஓம் பூர்ணாயுள் தருபவரே போற்றி. ஓம் மரணத்தை வெல்பவரே போற்றி. ஓம் மகா பண்டிதரே போற்றி. ஓம் மகாவிஷ்ணுவே போற்றி. ஓம் முக்தி தரும் குருவே போற்றி. ஓம் முழுமுதல் மருத்துவரே போற்றி. ஓம் சக்தி தருபவரே போற்றி. ஓம் dhanvantri பகவானே போற்றி போற்றி.